வணக்கம் நேயர்களே, இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். கொலு பொம்மைகளை பராமரிக்கும் முறை எப்படி யாதுமாகி நின்றாள் மூன்றாம் பாகமான இந்த பதிவுல பார்ப்போம். நவராத்திரி என்றால் கொலுதான் முக்கிய அம்சம் பெறுகிறது. கொலு என்றால் அழகு என்று பொருள். ஆகவே கொலு பொம்மைகளை பராமரிக்கும் முறைகளை பார்ப்போம். பொம்மைகளை படிகளில் அடுக்கும் முன் முதலில் படிகளை நன்றாக சரி பார்க்கவும். அதுபோன்று படிகளை அலங்கரிக்கும் வேலைகளையும் முதலில் செய்துவிடவும். பட்டுத் துணிகள், பாலிஸ்டர் போன்ற துணிகளை பயன்படுத்தாமல் படிகளை அலங்கரிக்க காட்டன் துணிகளை மட்டும் பயன்படுத்துவது நல்லது. மேல் படியில் இருந்து கொலு பொம்மைகளை அடுக்கிக் கொண்டு வரவும். நவராத்திரி நாட்களில் பொம்மைகளுக்கு சாம்பிராணி புகைகளை அதிகம் காட்ட வேண்டாம். தினமும் பூஜை செய்த பிறகு கொலு படிகளை சுற்றி தின்பண்டங்கள் எதுவும் சிந்திக் கிடக்காமல் பார்த்துக் கொள்ளவும். கொலுவை பார்க்க வருபவர்கள் கொடுக்கும் பொம்மைகளை கீழே உள்ள இரண்டு படிகளில் வைக்கவும். கொலு முடிந்த பிறகு இந்த வருடம் என்ன என்ன பொம்மைகளை எந்த படிகளில் வைத்தோம் என எழுதி வைத்துக் கொள்ளவும். கொலு படிகளை கலைத்து பொம்மைகளை திரும்ப பெட்டிகளில் அடுக்கி வைக்கும்போது எந்த எந்த பெட்டிகளில் என்ன என்ன பொம்மைகள் உள்ளன என்று எழுதி பெட்டியின் மேல் ஒட்டிவிட்டால் அடுத்த முறை எடுப்பதற்கு சுலபமாக இருக்கும். பழைய பொம்மைகள் இருந்தால் தனியாக ஒரு பெட்டியில் கட்டி வைத்தால் அடுத்த முறை எடுக்கும்போது வர்ணம் பூச ஏதுவாக இருக்கும். கொலு பொம்மைகளை கட்டி வைக்கும்போது காட்டன் துணியிலோ அல்லது காகிதங்களிலோ சுற்றி வைக்கலாம். பாலிதின் கவரில் வைத்தால் பொம்மைகளின் நிறம் மங்கி காணப்படும். பொம்மைகளை பெட்டிகளில் அடுக்கும்போது காகித பொம்மைகளாக இருந்தால் நிற்க வைக்கவும். காகித பொம்மைகளை படுக்க வைக்கக்கூடாது. பொம்மைகள் முறையாக பராமரித்தால் பல தலைமுறைகள் வரை பாதுகாக்கலாம். மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.